வணக்கம். தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும், திருச்சபையில் பணிபுரிகிற ஆயர்மார்களுக்கு ஒரு எச்சரிப்பின் செய்தி. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பதாக சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி பரவிக்கொண்டிருக்கு. erode CSI diocesan bishop தேர்தலுக்கு போட்டியிடுகிற போதகர் வந்து பிரின்ஸ் கால்வின் அவர்களுக்கு வாக்களித்ததை செல்போனில் படம் பிடித்து அவருக்கு அனுப்பினால் 1 லட்சம் ரூபாய் பணம், 1 பவுன் தங்கம், 40 இன்ச் சோனி டிவி, வீட்டில் ஏதாவது விசேஷம் நடைபெற்றால் சிறப்பு பரிசும் தருவதாக வாக்குறுதி கொடுத்துள்ளார். இப்படி பல கோடி செலவு செய்து பிஷப்பாக வந்தால் வெறுங்கையை நக்கிட்டா போவார் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி போட்டிருக்காங்க. அப்போ நன்றாக கவனித்து பாருங்க, ஒரு அரசியல் கட்சி என்னெல்லாம் இலவசங்கள் கொடுக்கிறோம் என்று சொல்கிறார்களோ அதை விட அதிகமாக கீழ்த்தரமாக ஒரு பேராயர் வந்து ஒரு ஊழியம், அது பிசினஸ் கிடையாது. பேராயர், ஆயர், பேராயர், ஆன்மீகத்தில் ஒரு தலைமைத்துவம். அப்போ நீங்க இப்படி பணம் கொடுத்து நீங்க ஒரு பேராயருக்கு போட்டியிட்டு நீங்க வந்த பிறகு இந்த போட்ட பணத்தை நீங்க எடுத்துன்னு ஆகணும். ஒரு ஐயர் வாழ்க்கை என்ன சம்பளம் இருக்கும்? நீங்க எவ்வளவு சேர்த்து வச்சிருந்துருப்பீங்க? அப்போ கடன் வாங்கி எல்லாருக்கும் கொடுத்து இப்போ லட்சக்கணக்கில் நீங்கள் இது லஞ்சத்தை கொடுத்து நீங்கள் வாக்குகளை பெற்று ஒருவேளை நீங்கள் பேராயிரம் வந்துட்டா அடுத்தாப்புல நீங்கள் அங்கே சுரண்டதானே செய்வீங்க. இதில் வேற அவருடைய மனைவி இறந்த பிறகு அவசர அவசரமாக திருமணம் பண்ணி கணவர் மனைவி இருக்கணும் வேட்பாளருக்குங்கிறதுக்காக திருமணம் பண்ண வேணும்னு சொல்லி அவங்க மனைவி படத்தை போட்டிருக்காங்க. அவர் என்னிடம் ஃபோனில் பேசினார், என் மனைவி படத்தை போடாதீங்க என்று சொல்லி. அதனால் அதை ஃபேஸ்புக்கில் எடுத்து விட்டுட்டோம். பாருங்க, இப்படி சொத்துக்களை, ஏகப்பட்ட சொத்துக்களை ஏற்கனவே ஒவ்வொரு பேராயர்களும் விற்று கொண்டு இருக்கிறாங்க. இதை நாங்கள் கண்டித்து எச்சரிப்பு கொடுத்து கொண்டிருக்கிறோம். மதுரையில் பார்த்தீங்கன்னா 310 ஏக்கர் அரசு தென்னிந்திய திருச்சபைக்கு விதவைகள் மறுவாழ்வுக்குன்னு ஒதுக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட அன்பளிப்பாக கொடுக்கப்பட்ட இடத்தை கிரைய பத்திரம் போட்டு அப்பார்ட்மெண்ட்லாம் கட்டி கமர்ஷியல் பிளாக் கட்டி விற்றதை 1000 கோடி மதிப்புள்ள அந்த சொத்தை இன்றைக்கு நீதிமன்றத்தில் தீர்ப்பாகி அரசு கையகப்படுத்தி இருக்கு. இது எல்லாருக்கும் தெரிந்த உண்மை, தீர்ப்பாகி விட்டது. இதே போல பெங்களூர்ல 300 ஏக்கர், கன்னியாகுமரியில் 10 ஏக்கர், சென்னையில் நிறைய கட்டடங்கள் எல்லாம் 99 வருஷம் லீஸுக்கு எல்லாம் விற்கப்பட்டு விட்டது. அப்போ எதற்காக நீங்க பண அரசியலில் ஜெயித்து இந்த பிஷப் பதவியாக வரணும், மாடரேட்டாக வரணும், இவ்வளோ கோடிகளை செலவழித்து நீங்கள் வந்தீங்கன்னா, லட்சங்களை செலவழித்து வந்தீங்கன்னா அடுத்தாற் போல நீங்கள் நம்ம திருச்சபை சொத்தை விற்கிறதுல நீங்கள் முயற்சி எடுப்பீங்க. அதனால் இது பிரின்ஸ் கால்வின் அவர் ரெவரண்டுக்கு மாத்திரமல்ல, இதே போல செயல்படுகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் நான் இதை வன்மையாக கண்டிக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு இழிவான செயலை விட்டு நீங்கள் வெளியே வாங்க.
இங்கே பேராயராக வந்ததுனால நீங்கள் பெரிய கோடி கொண்டு போய் பரலோகத்துக்கு போய் சேர முடியாது. அது மாத்திரமல்ல, உங்கள் குடும்பம் சபிக்கப்பட்டு போய்விடும். நான் கண்கூட நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எத்தனை பேராயர் அவமானப்பட்டு, நிந்திக்கப்பட்டு, கேவலப்பட்டு, அவங்க குடும்பம் சின்னாபின்னமாகி இதை நம்ம கண்ணால் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆகையினால இது பேசுகிறது இந்த பிரின்ஸ் கால்வின் ரெவரண்டுக்கு மாத்திரமல்ல, ஒரு கண்காணியானவன், ஒரு திருச்சபைக்கு கண்காணியானவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவாக வேதத்தில் எழுதியிருக்கு. அதெல்லாம் படித்து பாருங்க. இதெல்லாம் ஒரு டெம்பரரி, நம்முடைய வாழ்க்கை வந்து ஒரு டெம்பரரி, ஒரு நிழல் போன்ற ஒரு வாழ்க்கை, நீர்க்குமிழி போன்ற ஒரு வாழ்க்கை. இதில் இந்த ஒரு பதவிக்காக எல்லாத்தையும் மானத்தெல்லாம் விற்று அவமானத்தோடு இந்த பதவி வந்து எதற்காக சொல்லுங்க? உங்கள் மனைவி படத்தை ஃபேஸ்புக்கில் வந்ததுக்கு நீங்கள் எவ்வளோ வருத்தப்படுறீங்க? உங்கள் சகோதரி மாதிரி நினச்சிக்கிறீங்க, எடுத்து விட்டுட்டேன். ஆனாலும் இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான செயலுக்கு நீங்கள் போகாதீங்க. கர்த்தர் தமக்கு பிரியமானவர்களை பேராயராக உயர்த்துவார். அதில் நீங்கள் என்ன செய்யணும்? எனக்கு கடவுள் கொடுத்த அந்த பேராயர் காலத்துக்குள்ள, ஆட்சி காலத்துக்குள்ள நான் எவ்வளவு ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணேன், ஆவிக்குரிய திருச்சபையாக கொண்டு வரக்கு நீங்கள் முயற்சி எடுங்க. எனக்கு திருச்சபை மக்களெல்லாம் பெந்தெகோஸ்தைக்கும் சுயாதீன திருச்சபைக்கும் கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஏன்? உங்களை போன்ற ஆயர்கள் செய்கிற தவறுகள் இதுதான் அவர்களை பின்மாற்றம் அடைய செய்கிறது. அதாவது ஆத்துமா ஆதாயம் பண்ணணும் கண்டிப்பா, அதுதான் உங்களால் முடியலன்னா ஆத்துமாக்களுக்கு இடரல் உண்டாக்காதீங்க. ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிறார், ஒருவனுக்கு நீங்கள் இடரல் உண்டாக்கினால் அவனை எந்திர கல் கழுத்துல கட்டி சமுத்திரத்தின் ஆழத்துல கொண்டு போடுங்க. ஏன்னா அந்த பாடி கூட மிதந்து வரக்கூடாதுங்க என்பதுதான் தேவனுடைய சித்தம். அப்போ அடுத்தவங்களுக்கு இடரல் உண்டாக்காதீங்க. இது எவ்வளோ ஒரு அருவருப்பான ஒரு காரியம். இது என்ன அரசியல் கட்சி நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு திரும்ப கோடி கோடியா தூக்குறதுக்கா? இன்னைக்கு பாருங்க, திருச்சபை சொத்துக்களை வித்து கொண்டிருக்கிற இந்த கயவர்கள் சீக்கிரத்தில் தண்டிக்கப்படுவார்கள். அதற்காக தான் கர்த்தர் எங்களெல்லாம் எழுப்பியிருக்கிறார். நாங்கள் ஓய மாட்டோம். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பதாக ஒரு சகோதரன் என்னோடு கூட அலைபேசியில் பேசுகிறார். பேசும்பொழுது சொல்கிறார், நீங்கள் இதெல்லாம் திருத்தி கொண்டு வரக்குள்ள நீங்கள் உயிரோடு இருந்தா தானே. பாருங்க, இதுக்கு ஒரு கொலை மிரட்டல் வேற. எனக்கோ என் குடும்பத்துக்கோ அள்ளிட்டு போறதுக்கு நான் வந்து போராடலை. எங்க ஆதி தகப்பன்மார் சம்பாதித்து வைத்த சொத்து 1870லேருந்து என்னுடைய பூட்டனார் thirunalveli திருமண்டலத்தை உருவாகிறதுக்கு முன்பதாக tdta உருவானது 1912 என்று நினைக்கிறேன். CSI என்கிற ஒரு கூட்டமைப்பு ட்ரஸ்ட் உருவானது 1947 செப்டம்பர் 27. அப்போ நாங்கள் 1870லே எங்கள் தாத்தா ஆபிரகாம் உபதேசியார் என்று அந்த கல்லறையெல்லாம் இருக்கிறது. நான் அந்த போய் வீடியோவில் காட்டுறேன்.
அவங்கெல்லாம் இரத்த வேர்வை சிந்தி இயேசுவுக்காக எல்லாவற்றையும் இழந்து அவர்கள் ஊழியம் செய்ததினால் இன்றைக்கு thoothukudi மாவட்டம், thirunalveli மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோபுரங்களாக திருச்சபைகள் எழும்பி இருக்கிறது. அதே போல என் தகப்பனாருடைய அப்பா தாத்தா அவர் இந்து மார்க்கத்திலிருந்து இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு வெகு பக்தி வைராக்கியமாய் அவர் thoothukudi, thirunalveli மாவட்டங்களில் உள்ள ஒவ்வொரு திருச்சபையிலும் பணியாற்றினார்கள். கடைசியாக அவர் பரப்பாடி சேகரத்தில் அவர்கள் பணிபுரியும் பொழுது அவர்கள் இந்த உலகத்தை விட்டு விண்ணுலகத்துக்கு கடந்து சென்றார்கள். அவருடைய சடலம் அங்கே கல்லறை தோட்டத்தில் புதைக்கப்பட்டிருக்கிறது. பாட்டியுடைய சடலமும் அங்கே புதைக்கப்பட்டிருக்கு. புதைக்கப்பட்டிருக்கு என்பதை விட விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் கண்ணீரோடு விதைத்து உருவாக்கப்பட்ட திருச்சபை அழிகிறதே என்கிற ஒரு ஆதங்கம் என்னுடைய இருதயத்தை பாதிக்கிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு எதுக்கு அப்படின்னு. ஏன் திருச்சபை? தென்னிந்திய திருச்சபை tdta என்னுடைய திருச்சபை, TND என்னுடைய திருச்சபை. என் திருச்சபை அழிகிறதை என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. மண்ணான மனுஷனாகிய எனக்கே இவ்வளவு வேதனை இருக்குமே, ஆனால் ஆண்டவர் இயேசுவுக்கு எவ்வளவு வேதனை இருக்கும் யோசித்து பாருங்கள். ஆகவே காலம் சமீபித்திருக்கிறது. கோடாரியானது மரத்தின் வேரருகே வைக்கப்பட்டிருக்கிறது. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். ஆகையினால் முதலாவது ஆயர்களும் பேராயர்களும் இதை கவனத்தில் வைத்து நீங்கள் மனம் திரும்பி ஆண்டவருக்கென்று ஒரு பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழுங்கள். திருச்சபை வளர்ச்சிக்கென்று பாடுபடுங்கள். ஆத்தும ஆதாயத்துக்கென்று இரவும் பகலும் கண்விழித்து ஜெபியுங்கள். முயற்சி எடுங்கள். ஆயர்களுக்கு ஒரு கண்டிஷன் கொடுங்க. ஒரு வருஷத்துல ஒரு 10 ஆத்துமாக்களையாவது நீ ஆதாயம் பண்ணவில்லை என்றால் உனக்கு சம்பளம் கிடையாது என்று பேராயர்களை ஒரு உத்தரவு கொடுங்க. மாடரேட்டர் நீங்க சொல்லுங்க, ஒவ்வொரு பேராயத்துக்கும் சொல்லுங்க, இத்தனை ஆத்துமாக்களை நீ ஆதாயம் பண்ணி காட்ட வேண்டும், அதற்காக தான் உன்னை பேராயராக நாங்கள் வைத்திருக்கிறோம். இந்த ஒரு வருஷத்தில் எத்தனை ஆத்துமாக்கள் உங்கள் பேராயத்துக்குள் புதிதாக வந்திருக்கிறார்கள், எனக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்று மாடரேட்டர் உத்தரவு கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் செய்யும் பொழுது மாத்திரமே திருச்சபை வளர்ந்து பெருகும். திருச்சபையால் ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படுவதற்கு எதுவாக இல்லாமல் ஆண்டவர் நாமம் உயர்த்தப்படும். அது மாத்திரமல்ல, நிறைய மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்களை நாம் நிறுவி வருகிறோம். அதன் மூலம் ஆண்டவருடைய அன்பை நாம் வெளிப்படுத்துவதற்காக தான், அதில் சம்பாதிப்பதற்கு அல்ல, போஸ்டிங் போடுவதற்காக, ப்ரமோஷன் போடுவதற்காக அல்ல, சம்பாதிப்பதற்கு அல்ல, ஆத்துமாதாயம் செய்வதற்காக தான் கர்த்தர் நமக்கு அந்த பணியை கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துவின் அன்பை நம்மிடம் வந்து படிக்கிற பிள்ளைகளுக்கும் மருத்துவமனையில் வருகிறவர்களுக்கும் நாம் வெளிப்படுத்துவதற்காக, ஈகையை வெளிப்படுத்துவதற்காக தான். அதிலேயே நீங்கள் வியாபாரமாய் அதை மாற்றிக்கொள்ளாதீர்கள்.
ஆகவே இதையெல்லாம் தேவனுடைய வார்த்தை என்று நீங்கள் உறுதியாக ஏற்றுக்கொண்டு மனம் திரும்புங்கள். கோடாரியானது மரத்தின் வேரருகே வைக்கப்பட்டிருக்கிறது. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும். இது தேவனுடைய எச்சரிக்கையின் வார்த்தை. மனம் திரும்புங்கள். பேராயர் என்பது ஒரு வியாபார தொழில் அல்ல, அது அரசியல் கட்சி பதவி அல்ல, அது ஒரு மந்திரி பதவியும் அல்ல. ஆடு மேய்க்கிறவன் ஆயர், அந்த மேய்ப்பனையெல்லாம் மேய்க்கிறவன் தான் பேராயர். ஆயர் என்றால் மேய்ப்பன், பேராயர் என்றால் பிரதம மேய்ப்பன். அப்ப எல்லாவற்றுக்கும் பெரிய மேய்ப்பன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இது ஒரு பதவி அல்ல, இது பெருமைக்குரிய பதவி அல்ல. இதையும் நீங்கள் மனதில் வைத்து கர்த்தருக்காக நீங்கள் பாடுபட்டீர்கள் என்றால் வரும் நாட்களிலே ஆண்டவருக்காக பரலோகராஜ்யத்தில் மகிமையான கிரீடத்தை பெறுவீர்கள். இல்லை என்றால் எரி நரகத்திற்குள் தள்ளப்படுவீர்கள். முதலாவது பேராயருக்கு, அதுக்கப்புறம் ஆயர்களுக்கு, அப்புறம் தான் ஜட்ஜ்மெண்ட் விசுவாசிகளுக்கு. ஆகவே முதலாவது நீங்கள் மனம் திரும்புங்கள். அதற்கு பிறகு திருச்சபை மக்களை பார்க்கலாம். திருச்சபை மக்கள் என்னுடைய கருத்து கணிப்பின்படி 70% மேலாக ரட்சிப்பின் அனுபவத்தோடு பரிசுத்தாவின் நிறைவை பெற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஆயர்மாரும் பேராயர்மாரும் இந்த அரசியலில் உள்ள எக்ஸிக்யூட்டிவ் டிசி இவர்கள்தான் ஆண்டவருடைய நாமத்தை வீணிலே வழங்கி ஆண்டவருக்கு துக்கத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மனம் திரும்புங்கள். இப்படிப்பட்ட சம்பவங்கள் வராதபடி கர்த்தருக்காக பயபக்தியோடு ஊழியத்தை செய்யுங்கள். God bless you.